ஹல்லேலூயா. நாம் காலாவது கையாவது தேவத்துவத்துக்கு இடரலை உண்டாக்கினால், புரியுதா பிரதர்? சுவிசேஷம் கொஞ்சம் கடுமையானதா இருக்கும், எல்லாருக்குமானது இல்லையா? நம்முடைய கை இடரல் உண்டாக்கிச்சுன்னா இந்த தரித்திரம் பிடிச்ச கை எதுக்கு? இடரல் உண்டாக்குனாலும் பரவாயில்ல, ரெண்டு கையோட வாழ்ந்துருவோம் சாகிற வரைக்கும் அப்படின்னு நீ வாழ்றதை காட்டிலும் இந்த கையை வெட்டி போட்டு மொடமா பரலோகத்துக்கு வந்து சேருன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இடரலை உண்டாக்கினான். சில நேரத்துல உறவுகள் அப்படி வெட்டி போட முடியாது இல்லையா? அப்படி தூக்கி எறியிருக்கு, அது என்ன கருவாப்பிள்ளையா பிச்சி போட்டுறதுக்கு? அதுக்கும் வேத வசனம் சொல்லுது தொடர்ந்து, அதை படிங்க தொடர்ந்து.
உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால்
உன் கண் உனக்கு இடரலை உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு.
பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் எரிநரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும்
இரண்டு கண்ணோடு எரி நரகத்துல தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்கு பிரவேசிப்பது நலமாயிருக்கும்.
ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவே பிரவேசிப்பது இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு
அப்போ இதையெல்லாம் சொல்லிட்டு இந்த சிறியோரில் ஒருவனை அற்பமாக எண்ணினால், இன்றைக்கு போறோம், ஆண்டவர் இடத்துல பிரவேசிக்கிறோம், ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்றோம். நாம வேணா மற்றவர்களுடைய கண்ணுக்கு அற்பமாய் சிறியோராய் இருக்கலாம் இல்லையா? ஞானஸ்நானம் எடுத்தவங்க வந்து நமக்கு முந்தி கொண்டவர்களா காட்டிக்கலாம். இப்ப ஞானஸ்நானம் எடுக்க போறவங்க நம்ம எப்படி யோசிப்போம்? We are freshers, நம்ம புதிதா வந்திருக்கோம், குழந்தைகளா வந்திருக்கோம், இந்த சிறியோர். அப்போ என்ன செய்யணும்னா, நான் காலையில வந்தோடனே டெம்டேஷன்ஸ் தான். இந்த டெம்டேஷன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தொடங்கிருச்சு சோதனை. ஆனா இன்னைக்கு காலையில வந்துட்டு அந்த சோதனையுடைய உச்சக்கட்டம், உச்சக்கட்ட சோதனையுடைய உச்சக்கட்டம். ஆனா வந்திருக்கிற சிறியோரை அற்பமா எண்ணிட முடியுமானா முடியாது. நீங்க சிறியோர் தான், அற்பமா எண்ணிடக்கூடாது. ஏன்னா வேதம் சொல்லுது, அற்பமா எண்ணினால் என்ன நடக்குமா?
எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையா இருக்கணுமாமா.
அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்தில் என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசித்து.
ஹல்லேலூயா. நீங்க முங்கி எழுந்துட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தேவ தூதரை தேவன் கொடுத்துருவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க முங்கி எழுறீங்களா? இதெல்லாம் ஒரு சாதாரண ப்ராசஸா நம்ம நினைச்சிட்டோம்ல. இன்னைக்கு முங்கி எழுந்தோடனே உங்களை காப்பாத்துகிறதற்காக, உங்களோடு வழி நடத்துறதுக்காக பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதனை தேவன் கொடுத்துருவார். நீங்க குழந்தை, எப்படி ஒரு சின்ன குழந்தைய நம்ம அனாதையா விடாம கார்டியன் ஒருத்தருக்கு அம்மா அப்பான்னு வச்சிருக்காரு, அது போல பரலோக ராஜ்யத்துல நீங்க ஒரு குழந்தை, பாஸ்டர் சொன்ன மாதிரி அந்த குழந்தைக்கு யார் துணையா இருக்கா? மனுஷனா பாதியிலேயே விட்டுருவாங்க. தேவதூதன் சாகிற வரைக்கும் விட மாட்டான். ஹல்லேலூயா. உங்க கூடயே இருக்க போறார் அந்த தேவதூதர். ஒரு மகா பெரிய ஆசீர்வாதமான ஒரு தருணம் இது. இது இந்த உலகத்துல மனுஷனால நியமிக்கப்பட்டது கிடையாது. உங்களோட உட்கார்ந்துட்டு இருக்காங்களே மனுஷனா நீங்க நினைச்சிடக்கூடாது. தேவ தூதர்கள், அவருடைய இருதயங்கள் தேவ தூதர்களுக்குரிய ஆவியை நிரப்பப்பட்டிருக்கு, தேவ தூதர்களுக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட்டிருக்கு, தேவ தூதர்களுக்குரிய மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கு. நம்ம போய் நிற்கும் பொழுது அந்த ஆறு ரத்தமா மாறப்போகுது. தேவனுடைய சரீரத்திலிருந்து பாய்ந்து வந்த ரத்தமா மாறப்போகுது. அந்த ரத்தத்தினால தான் பாவத்தை கழுவ முடியும். அந்த ரத்தம் தான் நம்மளை புதிதாக்கும். அந்த ரத்தம் தான் நம்மளை புது மனுஷனா மாத்தும். அந்த ரத்தத்தினால நம்ம அபிஷேகம் பெற இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாள்.
Pastor சொன்னது போல பாஸ்டர் தாவீது சொன்னாங்க, ஞானம் பெற்றதுக்கு அப்புறம் ஸ்நானம்னு. என்னைக்குமே இந்த உலக டாக்டர்ஸ், நர்ஸ், கம்பவுண்டர்ஸ், மினிஸ்டர்ஸ், பீப்புளால, மனுஷனால முடியாமல் இருக்கும் பொழுது தேவனால ஒரு அடையாளமும் அற்புதமும் நடந்திருக்கும், ஞானம் வந்திருக்கும். ஞானம் வந்தோடனே நெக்ஸ்ட் நாம எதுக்கு ரெடி ஆயிட்டோம் தெரியுமா? இன்னைக்கு ஸ்நானத்துக்கு ரெடி ஆயிட்டோம். அப்போ உங்களுக்கு ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் ஸ்நானத்துக்கு வந்திருக்கீங்க. நடக்காமல் இருந்திருந்தா நம்ம வந்திருக்க மாட்டோம். உண்மைதானே? உண்மைதானே? ஏதோ சம்திங் ஹேப்பன்ஸ். நம்ம ரொம்ப ரிசர்ச்லாம் பண்ண தேவையில்ல, ரொம்ப அஹ், ரொம்ப கால்குலேட்டடா பேச தேவையில்லை. ஏதோ ஒன்று அற்புதம் நடந்திருக்கு, அதனால தான் ஆண்டவர்கிட்ட ஸ்நானத்தை வாங்க வந்திருக்கோம். அப்போ அந்த ஞானம் என்ன அப்படின்றது இந்த உலகம் தெரிஞ்சுக்கணும், தேவ ஆவியானவரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வேதம் சொல்லுது, சபை நடுவே என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு. நீங்க அங்க போய் கழுவப்படுறதுக்கு முன்னாடி நீங்க பெற்ற ஞானம் என்ன அப்படின்றது தேவத்துவத்தால, தேவனுடைய ஆவியினால வெளிப்படுத்தணும். அதற்கு பேர் சாட்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஜெபம் நிறைவடைய போகுது. நீங்க சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் ஜெபித்து இந்த ஜெபத்தை நிறைவடைந்து நாம யாவரும் சேர்ந்து இந்த ஆசீர்வாதமான ஆராதனையை நாம் அங்க போய் நிறைவடைய செய்ய போறோம். அந்த ஆசீர்வாதத்துல பங்கு கொள்ள போறோம். ஆனா அதற்கு முன்பதாக ஒரு மனுஷன் மறுரூபமாக்கப்படணும்னா அவன் உணர்ந்திருக்கணும். அவன் இந்த உலகத்தினால எதனால வஞ்சிக்கப்பட்டான், ஞானம் எப்படி வந்தது, அதாவது தேவ ஆசீர்வாதம்ன்றது எப்படி கிடைச்சிச்சு, அதனால நீங்க ஆண்டவரிடத்துல எப்படி வந்து சேர்ந்தீங்க, அதாவது இன்னைக்கு ஞானஸ்நானத்துக்கு அப்படின்றத ஒரு சாட்சியா பகிர்ந்து கொள்ளுங்க. இது சாட்சியின் நேரம். உங்களில ஞானஸ்நானம் எடுக்க இருக்கவங்க நீங்க சாட்சி சொல்லணும், சரிங்களா? உங்களுடைய இருதயத்துல என்ன தோணுதோ அதை சாட்சியா பகிர்ந்து கொள்ளுங்க.